அருண் என்றால் உச்சரிப்பில் சிரிப்பு என்றே புரிந்து கொள்ளலா. ஒரு நாள் அருண் கவியை சந்தித்து, இன்று நாம் சேர்ந்து ஒரு சிரிப்பு நடத்தலாமா என்று கேட்டான்.
சரி, அதில் ஒரு தத்துவம் இருக்க வேண்டும்.
அப்படியா? நகைச்சுவையில தத்துவமா?
நாளைய தினம் இருவரும் கிராம மக்களை அழைத்து ஒரு பெரிய இடத்தில் கூட்டி வைத்தார்கள்.
நண்பர்களே, இன்று நாம் சிரித்து மகிழ வேண்டும்.
நண்பர்களே, அருண் எனக்கு ஒரு சிரிப்பை கற்றுக் கொடுத்தார். அது என்ன சிரிப்பு தெரியுமா?
அவர்கள் எல்லாம் ஆவலுடன் என்ன என்று கேட்டார்கள்.
சிரிப்பு என்பது வாழ்க்கையின் பக்கம். ஆனால் அதில் ஒரு தத்துவமும் இருக்கிறது.
அவர்கள் எல்லாம் குழப்பத்தில் ஆழ்ந்தனர்.
நாம் எந்த அளவுக்கு சிரிக்கிறோம் என்பதற்கு ஒரு எல்லை வேண்டும்.
அவர்கள் சற்று சிந்தித்தனர்.
எல்லை கடந்தால் அது நகைச்சுவை இல்லை, அது ஆபத்தானது.
அவர்கள் எல்லாம் புரிந்து கொண்டனர்.
ஒரு நாள் அருண் கடவுள் மலைக்கு சென்றார். அங்கே ஒரு மாந்திரிகன் இருந்தான்.
அவர்கள் ஆச்சரியமாக கேட்டனர், மாந்திரிகனோ?
ஆமாம், அவன் எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தான்.
அவர்கள் ஆவலுடன் கேட்டனர், என்ன?
சிரிப்பு என்பது வாழ்க்கையின் நெரிசல்களை மறந்து சந்தோஷமாக வாழ்வதற்காக. ஆனால் எல்லைக்கு அப்பால் அது உங்களை ஏமாற்றும்.
அதனால் நண்பர்களே, சிரிப்பு நல்லது. ஆனால் அதிலும் ஒரு அளவு வேண்டும்.
அவர்கள் எல்லாம் ஆழ்ந்த சிந்தனையில் விழுந்தனர். அவர்கள் எல்லாம் அருணையும் கவியையும் பாராட்டினர்.